நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து துவங்கிய சாலை பாதுகாப்பு பேரணியை உதவி ஆட்சியர் ஆயுஷ் குப்தா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் தலைக்கவசம் அணிய வேண்டும், உயிரை காக்க ஹெல்மெட் போட வேண்டும், வாகனத்தில் செல்லும் போது செல்பேசி பேசக்கூடாது, மது அருந்தி வாகனம் ஓட்டக்கூடாது, மிக வேகமாக செல்லக்கூடாது, காரில் செல்லும் போது சீட் பெல்ட் அணிய வேண்டும், ஓடும் பேருந்தில் ஏறக்கூடாது, படியில் பயணம் செய்யக்கூடாது, ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு வழிவிட வேண்டும், சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும் என வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை நூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கைகளில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். மேலும் இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கப்பட்டு காமராஜர் சிலை வரை சென்று மீண்டும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வளாகம் வந்தடைந்தது. இந்நிகழ்வில் சென்னை நெடுஞ்சாலை கோட்ட பொறியாளர், திருவள்ளூர் உதவி கோட்ட பொறியாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.